வணக்கம். செல்வகுமாரின் ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 அதிகாலை பதிவு. நேற்றைக்கு செப்டம்பர் 15 சென்னையில சைதாப்பேட்டையில 12 சென்டிமீட்டர் மழை, மேலும் பல இடங்களில் 12, 10 என்று மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில நேற்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் கனமழை பொழிவு. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நல்ல மழை. புதுக்கோட்டை, மதுரை இடைப்பட்ட பகுதியில் தான் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கு மீமிசல் வரைக்கும். இன்றைய மழைப்பொழிவு கண்டிப்பாக பரவலாகும். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைய மழைப்பொழிவு நேற்றை விட கூடுதல் மழைப்பொழிவு உறுதி உறுதி. நாளை மதியமே மழைப்பொழிவை தொடங்கும். கண்டிப்பாக நாளை மதியம், மாலை, இரவு நீடித்து நின்ற மழைப்பொழிவு. குறைந்தபட்சம் ஒவ்வொரு இடத்திலும் 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்துக்கு குறையாமல் மழைப்பொழிவு இருக்கும். சில இடங்களில் 4 மணி நேரம் கூட மழைப்பொழிவு பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 17ஆம் தேதி மாலை இரவிலே மதியமே மழை தொடங்கும். 18ஆம் தேதியும் மழைப்பொழிவு பல்வேறு மாவட்டங்களுக்கு இருக்கிறது. 17, 18 மையமாக வைத்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. உங்கள் மாவட்டத்திற்கு மழை எப்படி? மண்டலம் வாரியாக உங்கள் மாவட்டத்திற்கும் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். அறிக்கைக்குள் சென்று வீடியோவில் சென்று பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.